கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையிலே சங்கீதம் 57:1 வாசிக்கும்போது, விக்கினங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலில் வந்தடைவேன். சவுலுக்கு தப்பும்படி தாவீது விலகி ஓடின போது தாவீது மிகுந்த உபத்திரவங்கள் மற்றும் போராட்டங்களின் மத்தியில் இந்த சங்கீதத்தை பாடினான். சவுலும் இஸ்ரவேலின் இராணுவமும் அவனை சூழ்ந்து கொண்டபோது தேவனுடைய இரக்கத்தை தேடினான். தன்னோடு தேவன் இருப்பதையும் சவுலின் ஜீவனை தன்னிடத்தில் கொடுப்பதையும் சவுலை தப்புவிடும்படி தேவன் எதிர்பார்த்து கொண்டிருப்பதையும் அவன் அறிந்திருந்தான். சர்வவல்ல தேவனுடைய நிழலில் அடைக்கலமாய் வந்தடைவது ஒவ்வொருவருக்கும் அறிந்திருக்கிற அற்புதமான சத்தியம் இது. தேவனாகிய கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள் அவர் ஒருவரே தங்களது நம்பிக்கை மற்றும் அடைக்கலம் என்பதை அறிந்திருக்கிறார்கள். எனவே இக்கட்டான சூழ்நிலைகள் சந்திக்கும் போது அடைக்கலமாகிய அவருக்குள் ஓடி வந்து தங்கள் இருதயங்களை அவருடைய சமூகத்தில் ஊற்றிவிடுகின்றனர். கர்த்தருடைய ஆறுதலையும் தேறுதலையும் அப்படியே அவர்கள் பெற்று அனுபவிக்கின்றனர். கர்த்தருடைய பாதுகாக்கிற செட்டைகள் சர்வலோகத்தின் ஒரு முனை முதல் மறுமுனை வரை விவரிக்கப்பட்டுள்ளன. அவருடைய செட்டைகளின் அசைவாடுதல் உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சகல சூழ்நிலைகளையும் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்ளவும் அவருடைய சத்துருக்களை மேற்கொள்ளவும் போதுமானது. கடினமான பாதையின் ஊடாக கடந்து சென்ற பரிசுத்தவான்களின் வாழ்க்கையை வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் எவ்வாறு விடுவிக்கப்பட்டனர் என்பதையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நித்திய செட்டைக்குள் அவர்கள் எவ்வாறு பாதுகாத்தன என்பதையும் கண்டு கொள்வீர்கள். அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நீங்கள் வைத்துள்ள நம்பிக்கையின் நிச்சயம் எப்படிப்பட்டதென்று சற்றே சோதித்து பாருங்கள். அவருடைய கிருபை இரக்கங்களை பற்றி கொண்டிருக்கிறீர்களா? வாழ்க்கையில் கடந்து செல்லும் பாதைகளினால் மிகுந்த மன அழுத்தமும் பாரமும் கொண்டிருக்கிறீர்களா? யாரோ ஒருவர் உங்களை தொடர்ந்து வருவதாக எண்ணி பயப்படுகிறீர்களா? நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய அடுத்த அடியை குறித்து நிச்சயமில்லாதவர்களாய் நடுங்குகிறீர்களா? தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வல்லமையுள்ள செட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுந்து கொள்ளவும் அவருடைய நிழலின் கீழ் வந்தடையவும் உங்களை அன்பாய் அழைக்கிறார். நான் உன் யுத்தங்களை நடக்குகிற தேவனாகிய கர்த்தர். இந்த யுத்தம் மனுஷனுடையதல்ல, அது தேவனுடையது என்கிறார். சர்வ வல்லவருடைய செட்டைகளின் நிழலில் வந்திருக்கிற நீங்கள் இப்பொழுது அவர் கொடுத்துள்ள வெற்றியை சொந்தமாக்குங்கள். அவருடைய செட்டைக்குள் நீங்கள் வரும்போது வெற்றி நிச்சயம். அவருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த ராஜா எசேக்கியா, யோசபாத் ராஜா, ஆசா, இவர் தாவீது, இவர்களுக்கெல்லாம் தேவன் ஒரு மாபெரும் வெற்றியை தந்தார். உனக்கும் தருவார். பாதையறியாத குருடனைப் போல் தடிமாறி கொண்டிருக்கிறாயா? உனக்கு இன்னது தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். முற்றிலும் அவருக்கு தாழ்த்தி ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உம்முடைய செட்டை நிழலிலே பாதுகாக்க எங்களுக்கு உதவி செய்கிறதற்காயும் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையிலே சகலத்தை அறிந்திருக்கிறீர். எங்களை துன்பப்படுத்துகிற சத்ருவுக்கு ஆண்டவரே நாங்கள் எவ்வளவேனும் பயப்படாதபடி உம்முடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த எங்களுக்கு நிறைவான பலனை கட்டளிட நீர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். ரூத் தாவீதை கடாட்சித்தருளிய தேவன் எங்களையும் கடாட்சித்தருளி உம்முடைய செட்டைக்குள்ளாய் மூடி வழி நடத்தும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a blessed day. Amen.